தமிழ் மொழியை நம்ம கொண்டாடுகிறோம், தமிழ் மொழியின் தொன்மையை கொண்டாடுகிறோம். இந்த ஒட்டுமொத்த தொன்மையின் உச்சத்தை தொட்டவராக நான் இளையராஜாவை பார்க்கிறேன். தமிழக முதல்வர் அவர் சிம்பனிக்கு போவதற்கு முன்னாலேயே கோடம்பாக்கத்துக்கு போய் அவரை சந்திச்சார். ரொம்ப முக்கியமான ஒரு ஜெஸ்டர் என்று நான் அதை பார்க்கிறேன். பண்ணையப்புறத்திலிருந்து லண்டன் symphony வரை என்கிற இந்த தனி மனிதனின் வாழ்க்கை என்பது ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பெரிய விருப்பம். இளையராஜாவின் மகத்தான சாதனைகளை கொண்டாடுகிற இதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கை முழுமையாக ஆவணப்படுத்த வேண்டும். முழுமையாக என்பது கோட் அண்ட் கோட், முழுமையாக என்கிற வார்த்தை ரொம்ப கனமான வார்த்தை. இளையராஜா ஏதேனும் ஒரு கட்டத்தில் அவரே பதிவு செய்யலாம், இல்லை அவர் யாரிடமாவது சொல்லலாம். லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கான சூத்திரம் அவர் வாழ்க்கையில் இருக்கிறது. இளையராஜா வாழ்வின் செய்தியாக அந்த செய்தியும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும்.
இப்போ இசைஞானி அவர்களுடைய symphony நிகழ்ச்சி லண்டனில் அரங்கேறி இருக்கு. அதை வந்து இந்தியா முழுவதும் மற்றும் உலக அளவில் வந்து பயங்கரமாக பிரபலமாக இருக்கு, பலராலும் பேசப்பட்டு வருது. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இசைஞானி அவர்களுடைய அரை நூற்றாண்டு தா தாண்டி இருக்கு. அது அதை தொடர்ந்து வந்து ஒரு விழா எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன? symphony குறித்து உங்களுடைய இது என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.
இளையராஜா என்பது இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் வரலாற்றில், தமிழ் சமூகம் எவ்வளோ பழசோ அதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளில் இரும்பு கிடச்சிருக்குன்னு சொல்கிறோம். இன்னும் அது பின்னால் போய்கிட்டே இருக்குது. ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு கருவிகளோடு ஒரு நாகரிகம் பெற்ற சமூகம் இருந்தால் அது ஒரு ஐயாயிரம் ஆண்டு எடுத்திருக்கும் அந்த இடத்துக்கு வர்ற. அப்போ இன்றைக்கி உலகத்தின் மிக மூத்த குடிகளாக தமிழர்கள் விளங்குகிறார்கள். தமிழ் மொழியை நம்ம கொண்டாடுகிறோம், தமிழ் மொழியின் தொன்மையை கொண்டாடுகிறோம். இந்த ஒட்டுமொத்த தொன்மையின் உச்சத்தை தொட்டவராக நான் இளையராஜாவை பார்க்கிறேன். இளையராஜாவின் சாதனை என்பது இந்த இந்த நிலத்திலிருந்து ஒருவர் சென்று எந்த இடத்துக்கு போக முடியும் இசையில் அப்படின்னா, இன்னொன்று இளையராஜாவை போல் ஒரு ஒரு பண்ணைப்புறத்தில் ஒரு மிகவும் வசதியற்ற அல்லது இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு பின்தங்கிய இடத்திலிருந்து ஒருத்தர் இவ்வளோ பெரிய பாய்ச்சலாக லண்டனுக்கு சென்று அவர் symphony அமைக்க முடியும் என்பது ஒரு ஒரு பெரிய வாழ்நாள் சாதனை என்றே நான் பார்க்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர் சிம்பனிக்கு போவதற்கு முன்னாலேயே கோடம்பாக்கத்துக்கு போய் அவரை சந்திச்சார். ரொம்ப முக்கியமான ஒரு ஜெஸ்டர் என்று நான் அதை பார்க்கிறேன். ஒரு முதல்வர் நேரடியாக சென்று அவர் இடத்திற்கு போய் அவரை சந்தித்ததும், முதல்வர் மட்டும் இல்லை, நீங்கள் அதுக்கு முன்னால் ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் படை திரண்டு போய்கிட்டே இருந்தாங்க.
ஆமாம், தொல் திருமாவளவன் அவரும்
இல்லை, எல்லாரும் போனாங்க. நான் அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தது ரஷ்யாவிலிருந்து வந்த பாலே நடன கலைஞர்கள் போய் அவரோட இசைக்கு நடனம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இந்த உலகமே வந்து அவருடைய கேம்பஸ்குள்ள, அவருடைய வளாகத்துக்குள்ள அவரை அவருக்கு வந்து அவரை பாராட்டிய வண்ணம் இருந்தது. அதன் உச்ச அதன் அதன் உச்சமாகத்தான் முதல்வர் போனதை நான் பார்த்தேன். அப்போ அப்படியாக இளையராஜாவை இந்த ஒட்டுமொத்த சமூகமும் கொண்டாடி அந்த சிம்பனிக்கு அவரை அனுப்பியது. ஏறக்குறைய பண்ணையப்புறத்திலிருந்து லண்டன் symphony வரை என்கிற இந்த தனி மனிதனின் வாழ்க்கை என்பது ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பெரிய விருப்பம். இன்றைக்கி ஒரு சினிமா வருதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரு சினிமாவுக்குள் நீங்கள் அவருடைய எவ்வளோ பெரிய வாழ்க்கையை என்ன சொல்லிவிட முடியும்? அது ஒரு மேலோட்டமான பதிவாகத்தான் இருக்கும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஒரு எழுத்தாளன் என்பதால் எனக்கு எப்பயுமே ஒன்றை முழுமையாக ஆவணப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்க நினைக்கிறேன். அப்படி இளையராஜாவின் இந்த மகத்தான வாழ்வை, இந்த மகத்தான பயணத்தை நாம் ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக சமீபத்தில் அவரை பற்றி பேசுவதென்றால் அவருடைய அந்த சன் நியூஸில் குணசேகரன் அவர்கள் அவரை எடுத்த பேட்டி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் நிறைய இடங்கள் பிடிச்ச இடங்கள் இருந்தது. பொதுவாக நானே சொல்வேன், இளையராஜா இசையமைப்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும், அவர் பேசக்கூடாது, அவர் பேசினாலே பஞ்சாயத்தான் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாகவும் இருந்தது. ஆனால் அப்படி அதையெல்லாம் உடைத்து கொண்டு அந்த பேட்டி என்பது ஏறக்குறைய ஒரு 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 யார் பேசினாலும் நீங்கள் நூறு வீதம் அதை ஏற்க முடியாது. அப்போ அந்த பேட்டியில் எனக்கு ஒரு தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு ஏற்றுக்கொள்ளும் விஷயங்களாக இருந்தது, ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அந்த நேரம் நான் கார் பயணத்தில் எங்கே போனாலும் அந்த பேட்டியை ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபது முறையாவது திரும்பி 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 கேட்டிருப்பேன். ஏன்னா அந்த பேட்டியில் இளையராஜா அந்த இறுக்கங்கள் எல்லாம் தளர்ந்து ஒரு ரொம்ப ஒரு லேசான ஒரு மனநிலையில் இப்படியெல்லாம் அவரால் பேச முடியுமா அப்படி அப்படி எனக்கு அந்த பேட்டியில் பல வரிகள் பட்டது. குறிப்பாக அவங்க மதுரைக்கு வர்றது, மதுரையில் இருக்கிறது, அப்புறம் மதுரை செட் ஆகலை, போய் வாசித்து பார்க்குறோம், அந்த காசை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது, சென்னையை நோக்கி போயிடலாம் அப்படின்னு சென்னை மதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றது, அங்கே செல்வராஜ் கதாசிரியர் அவங்கள பார்க்குறது, அப்போ பார்த்த உடனே சொல்லுவார், போங்கடி மாப்பிள்ள சென்னைக்கா போகிறீங்க, போங்க போங்க உங்களுக்கு அப்படின்னு இவ்வளவு ரஃப்பாக காட்சி அளிக்கக்கூடிய, ரொம்ப இறுக்கமாக மௌனமாக அப்படி ரிஜிடாக இருக்கக்கூடிய இளையராஜா இவ்வளவு நெகிழ்வாக நெகிழ்வு தன்மையை இன்றைக்கும் தனக்குள் நிச்சயமாக இசையை இசைக்குள்ளே இருக்கணும்னா நீங்கள் அந்த நெகிழ்வு தன்மையை இல்லாமல் ஒரு இசையமைக்கவே முடியாது.
ரிஜிட்டாக இருந்தது.
அப்போ இளையராஜா இன்னும் உள்ளே வந்து கல்லுக்குள் ஈரம் போல் ஒரு ஒரு நல்ல ஒரு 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 இளநியுடைய இளநீ அல்லது நொங்குன்னு சொல்லுவோம்ல, அது போன்ற ஒரு ஈரத்தை, ஒரு குளுமையை, ஒரு கூழாங்கல் மாதிரியான ஒரு குளுமையை அந்த பேட்டியில் அவர் வெளிப்படுத்தியது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அப்போ
இல்லை, இவ்வளோ நாள் அவர் கொஞ்சம் சஃபஸ்டிகேட்டடாக இருந்து இந்த சிம்பனிக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் ஈஸான மாதிரி தோணுதா?
இல்லை symphony இல்லை இப்படி ஒரு சிம்பனியை அவர் அறிந்த காலத்திலிருந்து இதன் மீது ஒரு பெரிய மயக்கம் அவருக்கு இருந்திருக்கு.
symphony அவருக்கு இன்னும் கொஞ்சம்
அதை திறம்பட கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் திரும்பி திரும்பி அந்த பேட்டியில் சொல்றார், நான் ஒரு மாணவனாக கற்றுக்கொண்டே இருக்கிறேன், கற்க தயாராக இருக்கிறேன் என்றார். அதுதான் உலகத்தின் ஆகச்சிறந்த பண்பு. இளையராஜாவிடம் ஒரு வரி என்றால் அவர் இன்றைக்கும் ஒரு மாணவனாக கற்றுக்கொண்டே இருக்கிறேன் என்று அவர் சொல்றார் பாருங்க. இந்த ஒரு வரி தான் ரொம்ப முக்கியமான ஒரு வரி. எந்த துறையாக இருந்தாலும், அது எந்த துறை, இந்த துறையில் இல்லை, இந்த பூமி பந்தின் மீது இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் ஒருவன் தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொன்னால் அவனை போல் ஒரு முட்டாள் இந்த உலகத்தில் இல்லை. ஒருவன் கற்றுக்கொண்டே தான் இருக்கிறான். அது சமையலாக இருக்கலாம், எழுத்தாக இருக்கலாம், ஓவியமாக இருக்கலாம், ஒரு பாத்திரம் செய்கிறவராக இருக்கலாம், ஒரு சிற்பியாக இருக்கலாம், எவராகவும் ஒருவர் இருக்கலாம்.
அவர் கற்றுக்கொண்டே இருந்தால்தான் அவருக்கு வளர்ச்சி, அவர் கற்றுக்கொண்டே இருந்தால்தான் அவர் இளமையாக இருக்க முடியும். Ilaiyaraaja தன்னை ஒரு கற்றுக்கொள்பவராக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அவர் கற்றுக்கொள்பவரா அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்கு. ஏனென்றால் அவர் ஒரு இன்னைக்கு எட்டு கோடி தமிழர்கள் இருக்கிறோம், தமிழர்களை தாண்டி இந்தியாவில் இன்னைக்கு நூற்றி முப்பத்தாறு கோடி பேர் இருக்கிறோம். இதை தாண்டி இன்னைக்கு அவர் ஒரு சிம்பனியின் மூலமாக உலக அளவில் symphony இன் மீது வெறிகொண்டவர்களின் போய் சேர்ந்திருக்கார். அப்போ அவர் எல்லைகளை உடைத்து கொண்டே இருக்கிறார், ஒவ்வொரு எல்லையாக உடைச்சிருக்கார். அப்போ அப்படி அவருடைய இந்த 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 மகத்தான சாதனை பட்டியலை நாம் கீழிருந்து பார்க்க வேண்டும். அவர் எப்படி அரசியல் கச்சேரிகளுக்கு மேடையில் போய் தபையில் வாசிக்கிறாரு, பாடுறாரு, ஹார்மோனியம் போடுறாரு, அப்படியே அப்படி அவர் வளர்ந்து கொண்டே இருக்கிறார், கற்றுக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு அவர் அவர் இப்போ இப்போ நான் உலகம் முழுக்க பயணிக்கிறேன், இந்த தமிழ்நாடு முழுக்க பயணிக்கிறேன். நீங்கள் எந்த பேர் ஒரு காரில் ஏறினீங்கன்னா Ilaiyaraaja பாட்டு ஆரம்பிச்சிருது. Ilaiyaraaja பாட்டை வந்து காலையில் கேட்குறக்கான பாட்டு வேறு, மதியம் பாட்டு வேறு, இரவில் கேட்குற பாட்டு வேறு, பயணத்தில் இருக்க பாட்டு வேறு. Ilaiyaraaja வோட பாடல்களை எல்லாம் பிளேலிஸ்டாக மாற்றி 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 ஒவ்வொருத்தரும் தனக்கேற்ப லட்சக்கணக்கான பிளேலிஸ்ட்டுகள். இப்போ வண்டியில் நம்ம பெட்ரோல் போடுறது ஒரு பக்கம், பெட்ரோல் போடுற போட்ட பிறகு உத்தரவாதப்படுத்துறது Ilaiyaraaja வோட பிளேலிஸ்ட் என்கிற அளவில் Ilaiyaraaja வந்து இந்த தலைமுறை மக்களினுடைய நாடி நரம்புகள் ஏறக்குறைய ஒரு எழுபதுகளில் தொடங்குறார். இன்றைக்கும் அவர் அதே இடத்தில் அதே வேகத்தோடு அதே இப்போ வந்த காட்டுமல்லி ட்ரெண்டாகி ஓடிக்கிட்டே இருக்குது. விடுதலையில் வந்த காட்டுமல்லி, நீங்கள் அது எந்த படத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். நம் நம்ம பாடல்களை பற்றி பேச வேண்டுமானால் தனியாகத்தான் பேச வேண்டும். எனக்கு பிடித்த பாடல்கள் என்றால் அதை பற்றி நான் தனியாக தான் பேசணும். அப்போ
இல்லை, இப்போ காட்டுமல்லின்றது இன்னைக்கு Ilaiyaraaja போட்ட மியூசிக். ஆனா இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் கூட அன்றைக்கு இருக்கிற சாங்ஸை வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டடோட இன்னைக்கு கேட்குறாங்க.
கேட்டுக்கிட்டே இருக்கும்.
அப்போ அன்னைக்கே அவர் அந்த மாடர்னைஸ் பண்ணிட்டாரு அந்த இது. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கும் அது வந்து எப்படி?
இல்லை, நிச்சயமாக அது வந்து ஒரு தொடர்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு பெரிய அடித்தளத்தை மெல்லிசை மன்னராக ஒருத்தர் இருந்தார். அப்போ மெல்லிசையை கேட்க ஒரு பெரிய கூட்டத்தை அவர் தயார் பண்ணி வச்சிருந்தார். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்படியே படிப்படியாக வருது, காலத்துக்கேற்ப மாற்றங்கள் வரும்போது Ilaiyaraaja வந்து எழுபதுகளின் இறுதியில் கையில் எடுக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அவர் கீழே வைக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஒரு டிசிப்ளினோட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்புறம் அவருடைய பாடல்களில் ஏராளமான ப இப்போ என் ஃபோனுக்குள்ளேயே அவரோட பாட்டோட லிரிக்ஸ் அப்படியே இருக்குது. இப்போ நான்லாம் வந்து எனக்கெல்லாம் இசையின் மீது மிகப்பெரிய ஆர்வம். ஆனால் நமக்கெல்லாம் இசை வருமா, நமக்கு நம்மெல்லாம் இசை பக்கம் போக முடியுமானா எனக்கு நிறைய ஆசை இருந்தது. மிருதங்கம் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அல்லது ஒரு பறை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏதோ ஒரு வகையாக இசை பக்கம் என்னால் போக முடியவே இல்லை. வேறு வேறு விஷயங்கள் என்னை வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு என் லைஃப்பில். ஆனால் எப்பயும் இசையை கேட்பனாக கேட்பவனாக நான் இருக்கிறேன். ஆனால் அதே வேளையில் சில பாடல்களை நான் வந்து பாடுவேன். அப்போ அந்த பாடல்களை பாடுவதற்கான பெரிய தார்மீகமான ஒரு இடத்த கொடுத்தது வந்து நமக்கு எஸ்பிபியை கேட்கும்போது, எல்லோரையும் கேட்கும்போது ஒரு பயம்தான் வரும். Ilaiyaraaja வின் பாடல்களை கேட்கும்போது, அவர் பாடிய பாடல்களை கேட்கும்போது ஒரு தைரியம் வரும், நம்மளும் பாடலாம், நம்மளும் பாட முடியும் தான். அப்படி ஒரு மகத்தான கலைஞனாக Ilaiyaraaja வை நாம் பார்க்க வேண்டும், Ilaiyaraaja வை நாம் கொண்டாட வேண்டும்.
இளையராஜாவிடமிருந்து இந்த சமூகம் கற்க வேண்டும். இன்றைக்கு அரசு அவருக்கு ஒரு மிகப்பெரிய விழா நடத்துவதாக அறிவித்திருக்கிறது. இளையராஜாவும் மிக ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வாக அவர் இசையமைத்து விட்டு திரும்பிய பிறகு முதலமைச்சரை போய் அவரோட அலுவலகத்தில் பார்த்து நன்றி தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு முதலமைச்சரும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய விழாவை எடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு வெளியானவுடன் நான் என்னுடைய முகநூல் பக்கத்தில் எழுதினேன், அந்த விழா என்பது பண்ணைப்புறத்தில் நடக்க வேண்டும் என்று நான் எழுதினேன். இப்பொழுதும் என்னுடைய அழுத்தமான கோரிக்கை என்பது அரசுக்கு அந்த விழா பண்ணைப்புறத்தில் நடக்க வேண்டும். சும்மா எல்லா விழாவையும் சென்னையில் நடத்த முடியாது. அவர் எந்த ஊரிலிருந்து இந்த பயணத்தை தொடங்கினாரோ அந்த ஊரில் அந்த விழா நடைபெற வேண்டும். அதை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை இருக்கு, நிறைய இருக்கு வாய்ப்பு, வாய்ப்பு இல்லைன்னா இல்லை. அப்ப பண்ணைப்புறத்திலேயே இளையராஜா கௌரவிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நான் வைக்க விரும்புகிறேன்.
இந்த தலைநகரத்தில் நடத்தும் போது அதோடைய லைம் லைட் வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
எதுக்கு உங்க லைம் லைட்டு, உங்க கேமரா, அந்த லைட்டெல்லாம் பண்ணைப்புறத்துக்கு வராதா? இன்னைக்கு இன்டர்நெட் யுகம், உலகத்தின் எந்த மூலையில் ஒன்று நடந்தாலும் அது அடுத்த நிமிஷம் வைரல் ஆகிற நேரம். முன்பு ஒரு காலத்தில் அதெல்லாம் இருந்தது, இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு நாம் இளையராஜாவுக்கு ஒரு விழாவை அங்கே நடத்துறீங்கன்னா உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் அங்கே வர தயாராக இருப்பாங்க, வந்து கேட்க தயாராக இருப்பாங்க. நாம் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஆனால் அவருடைய மண்ணிலேயே அவர் கௌரவிக்கப்பட வேண்டும் என்கிற
எதனால அப்படி மீண்டும் மீண்டும் நம்ம வந்து பண்ணைபுரம் இளையராஜா பண்ணைபுரம்ன்றது நம்ம
இல்லை, ப பண்ணைப்புறம் தானே இளையராஜா கிளம்பி வந்த இடம். அதுதானே ஒருவர் கிளம்பிய இடம், ஒரு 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 மகத்தான ஒரு பயணத்தை ஒருவர் தொடங்கிய இடம். நீங்கள் இன்னைக்கு வான்கோ வசித்த குழந்தை பருவத்தில் வசித்த வீடு ஒரு மிகப்பெரிய நினைவு இல்லமாக இருக்கிறது. கார்ல் மார்க்ஸ் தங்கிய வீடு ஏன் இருக்கு அந்த வீடு நினைவு சின்னமா என்றால் அவர் அங்கிருந்தான் இந்த பயணத்தை தொடங்கினார். நீங்கள் லண்டனுக்கு போனீங்கன்னா இன்னைக்கு அம்பேத்கர் தங்கிய வீடு ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகமாக இருக்கு. ஏன் இருக்கு? அவர் தங்கி, அவர் ஒரு மாணவ பருவத்தில் அவர் தங்கி இருந்த இடம். அப்போ இந்த வேர்களை கொண்டாடும் விதமாகத்தான் நான் அதையும் பார்க்கிறேன். இந்த விழா பண்ணைப்புறத்தில் நடக்க வேண்டும். பொதுவாக எனக்கு வந்து இந்த மகத்தான சாதனைகள், மர மகத்தான பெருமிதங்கள், அதாவது மொசார்ட்டும் பீத்தோவனும் அடைந்த அந்த இடத்தை அந்த அந்த இடத்தை போய் இளையராஜா அடைந்திருக்கிறார். அந்த இடத்தில் இளையராஜா அந்த பட்டியலில் ஒரு ஆளாக இணைகிறார், ஒரு பங்காளியாக மாறுகிறார். இந்த உலகின் மிகப்பெரிய இசை கோர்ப்புகளில் அவரும் போய் இன்னைக்கு ஒரு மேற்கத்திய உலகம், இசையை கொண்டாடுகிற ஒரு மேற்கத்திய உலகம் அப்படி திரும்பி இளையராஜாவையும் பார்க்க போகிறது. இனிமேல் அவரோட பயணம் அங்கேயும் தொடங்கி இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சி, பெரும் சாதனை. மறுபுறம் நான் நினைப்பது, நான் இந்த பேட்டியின் ஆரம்பத்தில் சொன்னதுதான், இளையராஜாவின் வாழ்க்கை ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்ப அந்த அதை நான் அழுத்தமாக சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், இளையராஜாவை போன்ற இந்த சமூகத்தின் விளிம்பிலிருந்து ஒருவர் இவ்வளவு பெரிய ஒரு டிராவல் இருக்கு இல்லையா, அவரோட டிராவல், இந்த டிராவல் என்பது இந்த சமூகத்துக்கான மிகப்பெரிய படிப்பினை என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை இளையராஜா அவருடைய தொடக்க கால வாழ்க்கையை பேச மறுக்கலாம்.
அவர் சென்னைக்கு வந்து அவர் சந்தித்த அவமானங்களை எல்லாம் பேச மறுக்கலாம். ஆனால் இந்த அவமானங்களை எல்லாம் Ilaiyaraaja படிக்கட்டுகளாக மாற்றி ஏறி வந்துட்டார். இனி இளையராஜாவை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு அசைக்க முடியாத ஒரு பெரும் மேடை, ஒரு இரும்பு மேடையில் அவர் நின்று கொண்டிருக்கும் போது நாம் ரொம்ப அவசியம் என்று நினைப்பது, அம்பேத்கர் சொல்றார், தான் போய் ஒரு விடுதியில் தங்குவதாகவும் தான் யார் என்பதை அறிந்ததும் அந்த விடுதியிலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டதாகவும். இதை அம்பேத்கர் சொல்லியதால் அம்பேத்கருக்கு எந்த கேவலமும் இல்லையே. ஆனால் Ilaiyaraaja பண்ணைப்புறத்திலிருந்து மதுரைக்கும், மதுரையிலிருந்து சென்னைக்கும், சென்னையில் அவர் அவர் அவருடைய சாதனை என்கிற ஒரு இடத்துக்கு வரு வருகிற இந்த பயணத்தில் அவர் சந்தித்த ஒவ்வொரு இடர்பாடையும், ஒவ்வொரு அவமானத்தையும், ஒவ்வொரு சேலஞ்ச், ஒரு மிகப்பெரிய சவாலையும் அவர் ஆவணப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அழுத்தமான கோரிக்கை. அதில்தான் இந்த சமூகத்துக்கான ஏராளமான படிப்பினைகள் ஒளிந்திருக்கிறது. அதனால்தான் பண்ணைப்புறத்தில் இந்த விழா நடைபெற வேண்டும் என்றும் நாம் சொல்வதற்கு பின்னால் இந்த விஷயங்களும் அதற்குள் இருக்கிறது. நிச்சயமாக இளையராஜாவின் மகத்தான சாதனைகள் கொண்டாடுகிற இதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கை முழுமையாக ஆவணப்படுத்த வேண்டும். முழுமையாக என்பது கோட் அண்ட் கோட், முழுமையாக என்கிற வார்த்தை ரொம்ப கனமான வார்த்தை. Ilaiyaraaja ஏதேனும் ஒரு கட்டத்தில் அவரே பதிவு செய்யலாம், இல்லை அவர் யாரிடமாவது சொல்லலாம். நான் அவர் அவர் வாழ்க்கையை சொல்ல வேண்டும். இனி அவரை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் அவர் அந்த பலமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அவர் அவர் சொல்ல எழுதி, ஒவ்வொரு நிகழ்வும் எழுதி, அப்படிதான் ஒரு திரைப்படம் வரணும். அவங்க காந்திக்கு வந்திருக்கு, அம்பேத்கருக்கு வந்திருக்கு, Ilaiyaraaja, அப்படி ஒரு திரைப்படம் வரணும். ஒரு உலகளவில் எல்லாரும் பார்க்கக்கூடிய வெறும் கொண்டாட்டம் என்பது எனக்கு ஏற்புடையதாக அல்ல. அந்த கொண்டாட்டம் அர்த்தபூர்வமானதாக இருக்கும்போது அந்த பயணமும் அதில் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அந்த அரசிடம் எப்படி பண்ணைப்புறத்தில் ஒரு விழா நடக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறேனோ, அதே போல் இந்த பேட்டியின் வாயிலாக இசைஞானி Ilaiyaraaja அவர்களிடம் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, உங்களின் மகத்தான வாழ்வு ஒட்டுமொத்தமாக ஒரு கண்ணாடியில் பிரதிபலித்து தெரிவது போல் ஒட்டுமொத்தமாக ஆவணப்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் அதில்தான் வருங்கால தலைமுறை தலைமுறையினர் பல லட்சம் பேருக்கான வாழ்க்கை சூத்திரங்கள் அடங்கி இருக்கு. பல்வேறு விதமாக இளைஞர்கள் கிளம்பி வந்து முயற்சி பண்றாங்க, பாறையில மோதுறாங்க. அப்படி பாறையில் மோதி உளுந்து பிறண்டு தேர்ச்சி பெற்று மிளிர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கான சூத்திரம் அவர் வாழ்க்கையில் இருக்கிறது. Ilaiyaraaja வாழ்வின் செய்தியாக அந்த செய்தியும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும்.